Hello everyone, welcome to Nilakutty channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சூரத்தில் ரெண்டு நாள் எங்கெங்கே போனோம், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
சூரத்கே வந்தாச்சுன்னு சொல்றதுக்கு ஹிந்தி சொல்லு. சஞ்சி சொல்லு.
ஆத்தா ஹே, ஆத்தா ஹே.
ஆத்தாகே ஆத்தாகே சூரத்கே ஆத்தாகே.
ஏலாம் இல்ல, ஆத்தா ஆத்தாலாம் வந்துட்டோம் வாங்க.
ஆத்தா ஆத்தானா ஆத்தா, அது பாட்டி. ஆத்தாவா ஆத்தாவா ஆத்தா.
ஆத்தா ஆத்தா வாங்க வாங்க.
சூரத் சூரத் ஆத்தா. ஆட்டோவில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஆட்டோக்கு வந்தாச்சு. வந்துட்டு ரூம் கேட்டுட்ருக்கோம். எவ்வளோன்னு தெரியலை. இனி ரூமையும் போய் பார்க்கலாம். பார்த்துட்டு ஓகேனா இது பண்ணிக்கலாம். இங்கே நியரஸ்ட் ஹோட்டல்லாம் எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. ஆட்டோக்கார்ட்டே விட்டுட்டோம். நல்லா இருக்கிற ஹோட்டலாக கூட்டி போங்க, லேடிஸ் எல்லாம் ஸ்டே பண்ணுற மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்கோம். பார்ப்போம், அமௌண்ட்டும் பார்க்கட்டும். ட்ரெயின் வருது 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 வந்துட்டே இருக்கு. எல்லாமே முயலை. இங்கே பாருங்களேன், செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. குளிச்சும் ரெண்டு நாள் ஆச்சு. இனி போய் குளிச்சுட்டு இனி போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் ஷூட்டுக்கு போகணும்.
மூவாயிரம் கூட பண்ணிக்குவாங்க. இது ஃபேமிலி ரூம்.
ஆ, ஃபேமிலி ரூம் நாலு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி
பாத்ரூம்ஸ்லாம் கூட இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்டா.
ஒரு வழியா நாங்க ரூமுக்கு வந்துட்டோம். ட்ரெயின்ல ஒரு twenty to twenty five hours travel பண்ணி டிலே ஆகி இப்போ ஒரு நல்ல ரூமுக்கு வந்திருக்கோம்.
ஏய், நேற்று ஏழு மணிக்கு ட்ரெயின் ஏறினோம்.
இப்போ ஃபாஸ்ட்
இன்னைக்கு பத்தரைக்கு தான் வந்தோம். அப்போனா இருபத்தி ஆறு இருபத்தி இருபத்தெட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. டுவெண்ட்டி டூ எல்லாம் இல்லை.
ம்
ரூம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. மிரர்ல இருந்து கெட்டில்ல இருந்து பாத்ரூம் வரைக்கும் ஏசி டிவி எல்லாமே சூப்பரா இருக்கு.
ரூம் ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நானும் ஹஸ்பண்டும் வந்திருந்தோம். அப்போ வந்து ரெண்ட் வந்து ஆயிரத்தி இரநூறுவா தான். ஆனால் இப்போ வந்து ரெண்டாயிரம் ரூபாயா?
ம் ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறு. ஒரு முந்நூறுரூவா மட்டும் எச் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். இதான் லாக்கர்லாம் இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கெட்டில், டீ காஃபி போடுறதுக்கு எல்லாமே இருக்கு. அந்த சைடில் மிரர், அதை க்ளோஸ் பண்ணு சன்சி. அங்கே பார்த்தீங்கன்னா இதா பாருங்க, மிரர் இருக்கு. இதெல்லாமே வச்சுக்கிறதுக்கு ரூம், ஏசி, ஆம்பியன்ஸே ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. நல்லா இருக்கு. ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒர்த்து தான். நீங்கள் யாராவது அஜ்மீரா ஃபேஷன் ஷூட்டிங் வரீங்கன்னா இந்த ரூம் வந்து இது பண்ணிக்கலாம். பாத்ரூம் எல்லாம் ரொம்ப ரொம்ப நீட்னஸாக இருக்குது. பாத்ரூம்க்கு செப்பலும் கொடுத்துட்றாங்க. இங்கே பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. சரி, இனிமேல் நம்ம வந்து குளிச்சுட்டு டக்குன்னு ரெடி ஆகணும்.
இங்க கெட்டில் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆ, அது என்னது சூப் மேக்கரா ஏதோ சம்திங்.
ம்
சரி, எடுத்து எடுத்து உள்ளவே. நீக்கு ட்ரெஸ் எடு ட்ரெஸ் எடுத்துக்கலாம். சன்சிகா எந்த ட்ரெஸ் போடுறோம் எடுத்துக்கலாம். ரெடி ஆயாச்சு அஜ்மீரா ஃபேஷன் போகிறதுக்கு. இப்போ அங்கே போயிட்டு அப்படியே வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிடையாது, சன்சிக்கு தான். ஏன் சன்சி? சன்சிக்கு தான் ஷூட். ஃபோன் எடுத்தாச்சு, கிளம்பிட்டோம். அப்படியே என்னோட அவுட்ஃபிட் பார்க்குறீங்களா?
ஓகே, ரெடி ஆகிட்டோம். ஆக்சுவலாக காலையில் பத்து மணிக்கு ஷூட்க்கு வர சொன்னாங்க. நாங்கள் இங்கே கிளம்பும் பொழுது மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே ஆயிடுச்சு. போயிட்டு காலையிலையும் சாப்பிடல. நேற்று நைட்டு ட்ரெயினில் வந்து அந்த மந்தி பிரியாணி சாப்பிட்டோம் இல்லைங்களா, அதுதான். இப்போ போயிட்டு மதிய சாப்பாடு சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஷூட்டுக்கு கிளம்பணும். வந்துட்டு பார்க்குறேங்க. அப்படியே இங்கே ஆப்போசிட்டில் எல்லாம் ரெடி ஆயிட்டாங்களான்னு பார்ப்போம். ரெடி ஆயிட்டீங்களா? ரெடி ஆயாச்சா?
இந்த அக்காவுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே நிற்கணும்.
ஆயாச்சா?
வணக்கமுங்கோய்.
வணக்கங்கோ. போலாங்களா?
போலாமுங்க.
வாங்கோ, வந்த வேலையை போய் பார்ப்போம்.
ஆமா, சோறு சாப்பிடணும் ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட் சாப்பிடணும். சிந்து பைரவி, மண் வாசனை, கருத்தம்மா, இந்த சீரியல்லாம் நான் பார்த்துப்போம் இல்லைங்களா?
என்ன மாதிரி இருக்குது?
அதுல எல்லாம் இங்க பாருங்க, இதே மாதிரி தானே வருவாங்க. இவங்களை பார்த்ததே அப்படித்தான் தோணுச்சு. இங்க வந்து ராஜஸ்தான்ல இருந்து வந்திருக்காங்க இங்க அஜ்மீரா ஃபேஷனுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு. இங்க பாருங்களேன், இந்த இதெல்லாமே கருத்தம்மா சீரியல்ல வரும்ல, அதேதான். எனக்கு பார்த்ததுமே பிடிச்சிது பிடிச்சிது வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டோமா, எடுத்துக்கலான்ட்டாங்க.
இருக்கிறது சம்மந்தமே இல்லை சுத்தமா.
இங்க பாருங்க, சூப்பர். அப்படியே எனக்கு அந்த சீரியல்ல பாக்குற serial I love very much in Bhagyavathi Karuthamma serial style. இங்க பாருங்க. சரி, நேற்று சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ட்ரெயினில் சாப்பிட்டது. சரியான பசி, சாப்பிட வந்துட்டோம். இவங்க பக்கத்துலேயே உட்காந்தாச்சு. நம்ம சீரியல் ஆக்டர் சூப்பரா
एडजस्ट करने वाला हर प्रकार से एडजस्ट कर ले।
அஜ்மீரா ஃபேஷனில் எப்போவுமே லஞ்ச் வந்து கொடுத்துருவாங்க. சூப்பராக இருக்கும் சாப்பாடு, சப்பாத்தி, அதுக்கு ரெண்டு மூணு வகையான கிரேவி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருவாங்க. அப்படியே ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ஓப்பன் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்காக கொடுத்தது.
ஸோ வாங்க அன்பாக்ஸ் பண்ணலாம்.
இது கூட வந்து ஒரு சப்பாத்தி ரோலும் இருக்கு.
எல்லாரும் வந்துட்டு மொபைலு அந்த மாதிரி கேஜெட்லாம் அன்லோட் பண்ண அப்லோ இது சப்பாத்தி, ஒரு மசாலா மோருக்கு இங்கிலீஷ்ல என்ன?
ஜீரா ரைஸ் எல்லாமே சூப்பராக இருக்கு. சாப்பிடலாம்.
மோருக்கு என்ன? மோர்,
Butter butter milk
butter milk. அது இங்கிலீஷுக்கா?
butter milk மோர் தானே. ம்
சன்னா
குலாப் ஜாமுன் எப்படி இருக்கு? அருமை.
செம்மையாக இருக்கா?
தேவாமிர்தம் குலாப் ஜாமுன் சூப்பர்,
வேற லெவலு, செம்ம சாஃப்ட்.
சூப்பராக இருக்கு. வீடியோ எடுக்க போகும் பொழுது வெளிச்சமாக இருந்தது. ஷூட் முடிச்சுட்டு வரும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இருட்டே ஆகிப்போச்சு. ஒரு வழியாக ஷூட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இனிமேல் ரூமுக்கு போயிட்டு அப்படியே ஜாலியாக சாப்பிட போகலாம், நல்லா டூர் சுற்றலாம். வாங்க, சூரத் எப்படி இருக்குன்னு அப்படியே போய் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரத்தை சுற்றி பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே இடத்துல தான் வந்து நாங்கள்
கோழி வாங்க போறோம்.
சூரத்தில் கோழி வாங்கி சாப்பிட போகிறோம். என்னங்க
தூரத்துல இருந்து நாங்க பேசுவோம்.
தச்சி மைக் கொடு, மைக் மைக் கொடு தீபனுங்கிட்ட.
வணக்கம்ங்க, இது சூரத்து மண்ணுங்க.
பனி
பார்க்கலாமா?
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்க வந்து சூரத்துல வந்து பனியன் கடைக்கு போக போறோம். வாங்க போய் பனியன் வாங்கலாம். அக்கா வாங்க, நம்ம ஊர் பனியனோட விலை கம்மியா இருந்தா வாங்கிட்டு போலாம்.
போலாம், பார்க்கலாம்.
கன்சி கேளு எவ்வளோன்னு.
ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு ரூம்ல வந்து சித்த நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு இப்போ வந்து பாத்தீங்கன்னா எங்க கிளம்பியிருக்கேன்னா சும்மா சூரத்தை சுத்தி பார்க்கலாம் அப்படின்ட்டு கிளம்பியிருக்கோம்.
ஓகே,
ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நானும் ஹஸ்பண்டும் வந்தப்ப இங்க போயிட்டு ஒரு ஸ்ட்ரீட்ல நிறைய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் எல்லாம் இருந்தது. அப்படியே போய் அங்கேயும் சுத்தி பார்த்துட்டு அங்க சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் நிறைய திங்ஸ் இருந்தது. சிக்கன் வெரைட்டிலாம் நிறைய இருந்தது. சரி அங்க போலான்னு வந்திருக்கோம். என்னாச்சு?
நம்ம ஊரை விட விலை அதிகமாக தான் இருக்கு, அதனால நம்ம ஊர்லயே போய் வாங்கிக்கலாம்.
ஈரோட்ல இல்லாத துணியா?
ஆமா
ஆனா சூரத்து துணி மார்க்கெட் அதிகம் தான்.
அதிகம்தான் இருந்தாலும்.
மீஷோ பிளிப்கார்ட்ல எல்லாம் ஆர்டர் போட்டா சூரத்துல இருந்தா வருது, நிறைய காமிக்கும்.
அப்படியா?
ஆமா
ஆஹா, அது கிரீன், இது கிரீன்
இங்க இங்க திரும்புங்க, நல்லா இருக்கு. இந்த ட்ரெஸ்ஸுக்கும் கண்ணாடிக்கும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. அதே மாதிரி தான் இருக்கு.
ஏன் ஒண்ணு வாங்கிக்கலாமா?
இருபதாங்கக்கா
ஆமா, கொஞ்சம் அது இது சாப்பிட்டோம்னா கொஞ்சம் ஜீரணம் ஆகும்ல கரும்பு சாப்பிட்டோம்.
வரமாவது வாங்கிக்கலாம்லக்கா?
ஆ வாங்கிக்கலாம்.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, ரோட்டை பார்த்து நட, கடையை பார்த்து நடக்கூடாது.
இந்த ஏரியா ஃபுல்லாவே வந்துட்டு தந்தூரி சிக்கன் தான் ஃபுல்லா. அந்த அந்த கிரில் சிக்கனு
கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த கடையில கண்டுபிடிச்சேன். வாங்க
பார்த்து ஃபோன் பத்திரம்.
ம் ஏ என்னை வந்து இங்க வீடியோ எடுக்க விட்டுட்டாங்க. ம் நீ முன்னாடி போ, அவங்க கூட போ.
பாருங்க.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நானும் ஹஸ்பண்டும் சூரத் வந்தப்போ இந்த ஸ்ட்ரீட்டுக்கு வந்து சாப்பிட்டோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி ஒரு வழியாக வந்துட்டோம். இங்கே அவ்வளோ வெரைட்டி சிக்கன்ஸ் இருக்குங்க.
அப்படியே சூசியா இருக்கு பாக்க. நான் சப்பாத்தி வந்தாதான் சாப்பிடுவேன்.
டேஸ்ட்
ம்
சப்பாத்தி செம சாப்பிட்டா இருக்குமே, செம சாப்பிட்டா இருக்குமே சப்பாத்தி.
இங்க பாருங்க, சின்ன பசங்க ரெண்டு பேர்த்த வீடியோ எடுக்க விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் களத்துல வேட்டையாடிட்டு இருக்காங்க.
ஆ
சரி ஃபிஷ் தந்தூரி மட்டும் பார்க்கலாமா? ஃபிஷ் தந்தூரி எப்படி இருக்கு தீபி? நிஜமான ரிவ்யூ.
நல்லாவே இல்லை.
நல்லாவே இல்ல. நம்ம ஊர் ரைஸ் மாதிரி இருக்கா?
நம்ம ஊர் ரைஸ் தான் சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. இது எப்படி இருக்கு?
இங்க நல்லா இல்ல.
நான் சொல்றது எப்படி இருக்குன்னு,
ஆ
நீ சொல்லு சார்.
குழம்புல போட்டு மிக்ஸ் பண்ணி சிக்கன் சில்லி உள்ள போட்டு கொத்தனா தழை கொத்தமல்லி தழை போட்டிருக்காங்க.
ஆ ஆ
கரெக்டா இருக்கா?
கரெக்டா? ஏன் தீபனேசு
பக்கத்து புளி சாதம்
அக்கா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா.
பிடிச்சிருக்கா? நான் சாப்பிட்டு விட்டு உண்மையான ரிவ்யூ சொல்றேன்.
எனக்கு தெரியும். எனக்கு
இங்க சாப்பிட்டு பிடிச்சதெல்லாம் எட்ட கொண்டு போங்க.
தேக்கோ தேக்கோ.
இங்க அடுத்த அடுத்த ஐட்டம் ஈரல் கிரேவி.
நை நை.
ஆ
எஸ்,
ம்
ஏன் கத்துறீங்க?
ஈரல் கிரேவி கையிடுறா.
ஆ ஓகேக்கா.
சப்பாத்தி சத்தி சொல்லு.
விளாகர்லாம் அப்படிதான் பேசுவோம்.
டிராகன் படத்துல சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்ல போறேன்.
ஆ என்னண்டு லாஸ்ட் பைட். ஓ சப்பாத்தி என்ன ஒரு பத்து சப்பாத்தி சாப்பிட்டுருப்போம் எல்லாரும்.
உமா
பத்துக்கு மேல இருக்கும்.
அங்க ஆறுங்க அஞ்சு பதினொன்னு.
பதினோரு சப்பாத்தி, மூணு தந்தூரியா,
உமாரா இருக்கு.
ஆ, மூணு
மூணு
சும்மா சொன்னேன்,
தந்தூரி.
தந்தூரி, அப்புறம் ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு ஈரல் கிரேவி.
சூப்பரா இருக்கு.
மிரட்டி விட்டுட்டோம் இன்னைக்கு, மிரட்டி விட்டுட்டோம்.
கழிஞ்சு வச்சிருவாங்க.
வீடியோலையே சொன்ன மாதிரி தானுங்க, பதினோரு சப்பாத்தி. ஒரு சப்பாத்தியோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் எட்டு ரூபா தான். நம்ம ஊர் சப்பாத்தி ஒரு ரெண்டு சாப்பிட்டாவே வயிறு நம்பிடும். ஆனால் சூரத் சப்பாத்தியெல்லாம் கண்டிப்பாக ஒரு நாலஞ்சு சாப்பிடணும், அப்போ தான் வயிறு நம்பும். ரொம்ப சாஃப்டாக இருந்தது. அப்புறம் மூணு தந்தூரி. அந்த தந்தூரி பீசஸை பாருங்களேன், வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. ஈரல் தனியாக, கல்லீரல் தனியாக, தொட பீஸ் தனியாக, முழு பீஸ் தனியாக அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு மூணு தந்தூரி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு ரைஸு, அப்புறம் ஒரு ஈரல் கிரேவி அந்த மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிக்கன் வந்து தனியாக செஞ்சு செஞ்சு கொடுப்பாங்க. சிக்கன் மட்டும் இல்லாமல் ஃபிஷ்ஷு அந்த மாதிரியும் வந்து இருந்தது. ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜீவி பிடிக்கலின்னு அப்படி சன்சி ஒரு மாதிரி இருக்குன்னா, ஆனால் எனக்கும் தீபனேஸ்க்கும் ரொம்ப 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 ரைஸ் வந்து பிடிச்சிருந்தது. இந்த கடையில் தான் ரைஸ் வந்து வாங்கினோம். ஈரல் ரைஸும் இருந்தது, சிக்கன் ரைஸும் இருந்தது. ரொம்ப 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 சூப்பராக இருந்ததுங்க. அவ்வளோ வெரைட்டி நாங்கள் சாப்பிட்டோம். அவ்வளோ வெரைட்டி சாப்பிட்டதுக்குமே ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறுநூறு அறுநூற்றி ஐம்பதுக்குள்ளே தான் ஆச்சு. அந்த அளவுக்கு தான் ஆச்சு. ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி சாப்பிட்டோம். அடுத்த நாளுக்கு எது வயிற்றால போயிடுமா, ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிட்றோமே அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யோசித்தோம். ஏன்னா நம்ம ஊர் ஸ்ட்ரீட் ஃபுட்டே லைட்டாக வயிற்றால போகும், இங்கே வந்து எப்படி இருக்குமோ தெரியாதே அப்படிங்கெல்லாம் யோசித்தோம். ஆனால் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே பண்ணல. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ரேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபுளாக தான் இருந்தது. நாங்கள் இங்கே ஃபுல்லாக கட்டு வந்து கட்டிட்டோம். சன்சி வந்து எனக்கு ஒரு பார்சல் வேணும், பார்சல் வாங்கிட்டு வந்துருங்க, அங்கே க ரூமுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து ஒரு பார்சலும் வாங்கிட்டா. கொஞ்சம் ஹெவியாக நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டோம் இல்லைங்களா, அதனால் இந்த கரும்பு வந்து சாப்பிட்டோம்னா கொஞ்சம் ஜீரணம் ஆகும், ஏப்பமும் வரும். அதனால் இந்த கரும்பு வந்து வாங்கிக்கலான்னு வாங்கிட்டு இருந்தோம். நம்ம ஊர்லாம் முழு கரும்பு அப்படியே கடிச்சு கடிச்சு தானே சாப்பிடுவோம். இங்கே பாருங்கள், அந்த தோலெல்லாம் எடுத்து வெட்டி வெட்டி பீஸ் பீஸாக வெட்டி வச்சுட்டாங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது, எங்களுக்கு சிரமம் இல்லாமல் இருந்தது. அப்படியே இது வந்து ஒரு ரெண்டு பீஸ் வந்து வாங்கிக்கிட்டோம். ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. ஆட்டோவில் போகலாமான்னு பார்த்தோம். எங்களால் ஆட்டோவில் வந்து போகவே முடியாது. சரி நடந்து போனோம்னா தான் கொஞ்சம் ஜீரணமாவது ஆகும் அப்படின்ட்டு அப்படியே மெதுவாக நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியில் இந்த செப்பல் கடை வந்து இருந்தது. செப்பல் வந்து ரொம்ப ரீசனபுளாக இருந்தது. அதனால் சன்சிக்கும் ஒரு செப்பல் வந்து வாங்கினோம். அப்படியே ரூமுக்கு நடந்து வர்ற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாய் கோயில் வந்து இருந்தது. கோயில் இல்லை, முன்னாடியே அப்படியே வச்சுருந்தாங்க.
இதை பார்த்ததையும் நான்வெஜ் சாப்பிட்டோம், உள்ளே போகலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு ஆசுலேஷன்லேயே இருந்தது. எனக்கு சாய் வந்து ரொம்ப பிடிக்கும். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வியாழக்கிழமை வந்து கோயிலுக்கு போயிடுவேன், விரதம் இருப்பேன். அப்புறம் அங்கே நம்ம வீட்டிலேருந்து சமைச்சு கொண்டுட்டு போய் அங்கே கோயிலில் வரவங்க எல்லாத்துக்கும் கொடுப்பேன். பழைய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு, பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெல்லாம் தெரியும். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேலை பிஸியில் வந்து கொஞ்சம் செய்யறதில்ல, வீட்லேயே வந்து சாமி கும்பிட்டுக்கிறேன். பார்த்ததையும் சாமி கும்பிடாமல் என்னால் வரவே முடியலை. சரி, நான் மனசு தான் காரணம், மன்னிச்சுக்குங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு போய் சாமி கும்பிட்டு சித்த நேரம் அங்கே உட்காந்துட்டு சித்த நேரம் அவர் ஃபேஸை பார்த்துக்கிட்டு இருந்தாவே அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். சித்த நேரம் பார்த்துக்கிட்டு இருந்துட்டு சாமி கும்பிட்டு வந்தோம். அவங்க அவங்க மனசு தான் காரணம். எனக்கு மனசில் வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் சரி, நீங்கள் என்ன மன்னிப்பீங்க, எனக்கு உங்களை பார்க்கணுன்னு இருக்குது, கோயிலுக்கு வரணும்னு இருக்குது, பார்த்துட்டு என்னால் கிராஸ் பண்ணி போக முடியல, நான் அதனால் வந்தேன் அப்படின்னு நினச்சிட்டு போய் சாமி கும்பிட்டு வந்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ரூமுக்கு வந்தாச்சு. இங்கே ரூமில் வந்து பார்த்திங்கன்னா சென்சார், நம்ம போக போக லைட் வந்து ஆன் ஆகும். இது வந்து சன்சிக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அம்மா நான் ஓடுறேன், அங்கே பாருங்கள் போக போக லைட் ஆன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஓடிக்கிட்டே இருந்தா. சூப்பராக சுற்றினாங்க. நைட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி போல் ஆயிடுச்சு. ஒரு மணி வரைக்கும் நல்லா சூரத்தில் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். சேஃப்டியாக தான் இருந்தது, நல்லா சூப்பராகவும் இருந்தது. சுற்றி பார்த்துட்டு ரூமுக்கு வந்துட்டு சித்த நேரம் எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருந்துட்டு சன்சி வாங்கிட்டு வந்த பார்சல் எடுங்க, நான் கொஞ்சம் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அவள் மறுபடியும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டா.
எட்டு மணிங்கும் பொழுது நம்ம ஊரில் எழுந்து ஸ்கூலுக்கு காட்டுறதுக்காக ஆவி பறக்க வேலை செஞ்சுட்ருப்போம். இங்கே அப்படியே எட்டே காலுக்கு எழுந்து எட்டரை ஆயிடுச்சு. இப்போ பொறுமையாக நடந்து போயிட்டுருக்கோம் சாப்பிட்றதுக்கு. ஆனால் என்ன வேணாலும் சொல்லுங்க, நாலு நாளாக சாப்பாடு ஆக்கலை, என்ன சாப்பாடு ஆக்கணும்னு யோசிக்கல, பாத்திரம் கழுவல, துணி துவைக்கலை, இந்த மாதிரி வீட்டு வீடு கூட்டல, துணி மடித்து வைக்கல, எந்த வீட்டு வேலையும் இல்லை. அப்பா இது இல்லாதங்காட்டியே மனசு ரிலாக்ஸாக இருக்குது போங்க. டைனிங் ஹால் வந்தாச்சு, வாசனையே வருது. ஓ, நிறையா பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே உள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு.
லைட்ஸ்.
அங்கே பாருங்க என்ன இருக்குன்னு. சரி, ஒரு நிமிஷம் நான் வீடியோ எடுக்கணும். நீங்கள் வீடியோக்கு வரணும், கொஞ்சம் பொறுமையாக சாப்பிட்லாம். ஏ, அங்கிருந்து வாங்கடா.
நேற்று அஜ்மீரா ஃபேஷனில் கொடுத்தது நார்த் இண்டியன் தாலி தான். அது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுவும் வந்து நார்த் இண்டியன் ஃபுட்டு தான். இது பிரேக்ஃபாஸ்ட்டாட்டம் கொடுத்தாங்க. ஆனால் இதோட டேஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருந்த மாதிரி இருந்தது. சாப்பிட்றதுக்கு பிடிக்கவே இல்லை. அது எனக்கும் சன்சிக்கும் உள்ளே இறங்கவே இல்லை. சரி ப்ரெட்டையாவது டோஸ்ட் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஃபைனலாக அதைத்தான் டோஸ்ட் பண்ணோம். எனக்கு இந்த நெய் பட்டரெல்லாம் பிடிக்காதுங்களா, அதனால் வெறும் ப்ரெட்டை மட்டும் அப்படியே டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டேன். என்னமோ காலையில் சாப்பாடு இறங்கவே இல்லை. சரி ஓகே, ஏதோ கொஞ்சம் சாப்பிடணுமேங்கிறதுக்காக சாப்பிட்டு ரூம் வந்து பதினோரு மணிக்கு செக் அவுட் பண்ணணும். நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோம்.
நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த ட்ரெஸ்ஸோட லிங்க் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோலேயே கீழே டேக் ப்ராடக்ட்டில் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். இதில் ரெண்டு கலர் ஆப்ஷன் இருக்குது, மெரூன் கலர் ஒன்று, பிளாக் கலர் ஒன்று. நான் வந்து மெரூன் வாங்கினேன். ஃபுல் டே வியர் பண்ணியிருந்தாலும் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஆறுநூற்றி ஐம்பது ஏழ்நூறு அந்த ரேஞ்சு தான் வந்துச்சுங்க. ரூம் வந்து செக் அவுட் பண்ணிட்டு வந்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஃப்ளைட் வந்து நாலு மணிக்கு தான். நாங்கள் பதினோரு மணிக்கும் பொழுது செக் அவுட் பண்ணிட்டோம். சரி, இப்போ எங்கே போகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பீச் வந்து இருக்கும் இல்லைங்களா, அந்த பேய் பீச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே சூரத்தில் ஏர்போர்ட்டுக்கும் பக்கத்தில் அந்த இடம் ஒன்று தான். இங்கே வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் டைம் பாஸ் வந்து பண்ணினோம்னா கரெக்டாக இருக்கும். மறுபடியும் ஏர்போர்ட்டுக்கு இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் தான் ட்ராவல், நம்ம ஃப்ளைட்டுக்கு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அந்த பீச்சுக்கு வந்து வந்துட்டோம்.
என்ன டேஸ்ட்னு தெரியலையே, எனக்கு பிடிச்சிருக்கு.
சன்சி நீ சாப்பிட்டு பாரு, வாமிட் வருது நீ இல்லை.
நம்ம ஊர்லெல்லாம் இந்த ஸ்டார் ஃப்ரூட் நிறையா இருக்குது, நான் வாங்கி சாப்பிட்டதே இல்லை. அங்கே போயிட்டு ஜீவி வந்து வேணும்னு ஆசைப்பட்டா அப்படியா, அப்புறம் எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்ததுங்க. நீ நம்ம ஊருக்கு வந்தது இதில் ஒரு மரத்தை வாங்கி வச்சு விட்றணும் நம்ம வீட்டில். இங்கே காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒழுங்காக சாப்பிடல ஹோட்டலில், அதனால் வர்ற வழியிலேயே பார்சல் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். சிக்கன் பெப்பர் கிரேவியும் சப்பாத்தியும் வாங்கிட்டு வந்தோம். இங்கே பீச்சுக்கு வந்துட்டு ஒரு கடையில் கேட்டு இந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்டு ஃபஸ்ட் எடுத்ததையுமே சாப்பிட்றலாம், சாப்பிட்டு அதுக்கப்புறம் பீச்சை போய் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஃபஸ்ட் எடுத்ததையும் சாப்பிட ஆரம்பித்தாச்சு.
Dumas beach last time என் ஹஸ்பண்ட் கூட வந்தேன், இந்த டைம் சன்சி கூட. இங்கே இருந்துக்கிட்டு சன்சிக்கு வீடியோ கால் பண்ணி காமிச்சோம். பட் இந்த தடவை அவளையே இங்கே கூட்டிகிட்டு வர மாதிரியான ஒரு நிலமை வந்துருச்சு. சூப்பர், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ போய் ஒட்டகத்து மேலே ஏறலாம். ஒரு டைம் ஏறணும், ஒட்டகத்து மேலே ஏறி போகலான்னு ஆசையாக இருக்குது. சரி பார்ப்போம், போய் பார்ப்போம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப உள்ளே இருக்குது, ரொம்ப உள்வாங்கியிருக்கு. இது எல்லாமே தண்ணி கிடையாது, தண்ணி மாதிரி இருக்குது. ஆனால் அது எல்லாமே தண்ணியே கிடையாது. அங்கே அந்த லாஸ்ட்டில் இருக்கிறது தான், அங்கே தான் அலை அடிக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இது எல்லாமே சும்மா இதுதான்.
துமாஸ் பீச் வந்துட்டு நல்லா சாப்பிட்டு ஒட்டகத்து மேலே குதிரை மேலே எல்லாம் ஏறி சவாரி செஞ்சோம். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தப்போ நானும் ஹஸ்பண்டும் சேர்ந்து ஒட்டகத்து மேலே ஏறி இருந்தோம். இந்த டைம் நானும் சன்சியும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. டைட்டிலில் ஒரு மாதிரி கேட்டு போட்டிருக்கீங்க, டைட்டிலுக்கும் வீடியோக்கும் சம்மந்தமே இல்லையே கௌரி அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்களா? இப்போ வாங்க அந்த விஷயத்துக்கு வருவோம். ஒருத்தங்க ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க, அந்த கமெண்ட் அப்படியே நான் காமிக்கிறேன் பாருங்கள். லாஸ்ட்டு லாங் வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா, ட்ரெயினில் ரெண்டு நாளாக போனோம் அப்படின்னு, அதுக்கு வந்து இந்த கமெண்ட்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. சன்சி ஃப்ளைட்டில் வந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு இந்த கமெண்ட்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. கக்கூஸ் கழுவுறவங்களுக்கு வந்த வாழ்வை பாரு. அதில் ஒரு பத்து பதினஞ்சு பேர் லைக் வேறு பண்ணியிருந்தாங்க. நெகட்டிவ் கமெண்ட்ஸுங்கிறது எல்லாத்துக்குமே வருந்தான். அதாவது பிஎம்மாக இருந்தாலும் அவங்கள நெகட்டிவாக பேசுகிறவங்களும் இருப்பாங்க, சிஎம்மாக இருந்தாலும் அவங்கள நெகட்டிவாக பேசுகிறவங்க இருப்பாங்க, சினிமா பீப்புளாக இருந்தாலும் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வரத்தான் செய்யும். நெகட்டிவ் கமெண்ட்ஸை நான் ஒன்றுமே சொல்லலை, நான் வந்து ஜஸ்ட் அதை என் சேனல்லேருந்து இப்படி இப்படிங்கிற செகண்டில் தூக்கிடுவேன். ஏன்னா அதை பார்க்கும்பொழுது எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கும், நான் ஜஸ்ட் அப்படின்னு தூக்கிடுவேன். தூக்குனதுக்கப்புறம் அவங்களோட கமெண்ட்ஸ் என்னோடய சேனலில் எப்போவுமே லைஃப் லாங் வரவே வராது, அப்படி வந்து போட்டுருவேன்.
அந்த மாதிரி பண்ணுற ஆப்ஷன் யூடியூப் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் சேனல் வச்சுருக்கிற அட்மின்க்கு வந்து கொடுத்துருக்குது. ஸோ அந்த ஆப்ஷன் எனக்குமே இருக்குது. இவங்களையும் நான் வந்து இப்படிங்கிற செகண்டில் இக்னோர் பண்ணியிருக்கலாம். பட் இந்த இந்த கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா மனசில் அரிச்சிட்டே இருந்த மாதிரி இருந்தது. கக்கூஸ் கழுவுறவங்களுக்கு வந்த வாழ்வை பாரு. ஆமாம் ஆமாம், என்னுடைய தொழில் கக்கூஸ் கழுவுவது தான். கக்கூஸ் கழுவும் மருந்து விற்கிறது தான். உங்கள் வீட்டில் கக்கூஸ் நல்லா இல்லைனாலும் சொல்லுங்கள், எங்கள் டீமில் ஆட்கள் இருக்காங்க. அதுதான் இப்போ எங்களோட பிஸ்னஸ். நாங்கள் வந்து சூப்பராக உங்கள் வீட்டு கிச்சன் சாமி ரூம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு உங்கள் வீட்டு கக்கூஸை பல பலன்னு க்ளீன் பண்ணி விட்டுருவோம். அதுதான் எங்களோட தொழில். கக்கூஸ் க்ளீன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அது எங்களோட தொழில். ஒருத்தரோட தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் அதை சங்கோஜமே படாமல் அந்த தொழிலை ரசித்து செய்கிறவங்க மட்டும்தான் எந்த ஒரு ஃபீல்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஹை லெவலுக்கு போக முடியும். எனக்கு வந்து என்னோட என்னோட கிச்சனை பார்க்கும் பொழுதே தோணும், என்னடா கிச்சன் இவ்வளோ நீட்டாக இருக்குது, நம்ம பாத்ரூம் வந்து ஏன் கச கசன்னு இருக்குது, இப்படி உப்பு கரையா அழுக்கா நல்லாவே இல்லையே, கால் வைக்கிறதுக்கு நல்லாவே இல்லையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த ஃபீலிங்கில் நான் இருந்தங்காட்டி தான் கக்கூஸ் கழுவுற அந்த லிக்விட் வந்து நான் ரெடி பண்ணி அதை சேல்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ வந்து நம்மக்கிட்ட ஒரு பத்து பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க அந்த கக்கூஸ் கழுவுறதுக்கு. ஈவன் உங்கள் வீட்டில் வந்து பாத்ரூம் நல்லா இல்லைனாலும் இப்போ வந்து நாங்கள் கழுவுறதும் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு முழுக்க நாங்கள் போய் பண்ணுவோம்னு சொன்னோம். இப்போ வரைக்கும் எங்களால் ஈரோட்டை விட்டே போக முடியல. ஏன்னா அவ்வளோ ஆர்டர்ஸ் டெய்லியும் வந்துகிட்டே இருக்குது. அத்தனை பேர்த்தோட வீட்டு பாத்ரூம் வந்து போய் சூப்பராக பல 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 பலன்னு க்ளீன் பண்ணி கொடுக்குறோம். அது எங்களோட தொழில். எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழில் வந்து அவங்க அவங்களோட தொழில். அந்த தொழிலை சொல்லி நீ பேசுகிறையே, நீ எப்பேற்பட்டவங்களா இருப்ப. இந்த பேசுகிற அந்த கமாண்ட் போடுற ஒரு ஆளுக்கு சொல்கிறேன், நீ என்ன தொழில் பண்ணிகிட்டு இருக்க? நீ கலெக்டர் வேலை பார்க்குறியா? நீ பிஎம் வேலை சிஎம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறியா? நீயுமே ஒன்றுமே பார்க்காம வீட்டில் வெட்டியாக தான் இருக்க போகிற. என்ன அடுத்தவங்களோட தொழிலை சொல்லி கேவலப்படுத்தணுங்கிற என்ன ஒரு இது இருக்கும்? இதை பார்த்ததையுமே அவ்வளோ ஒரு இதாக போச்சு, சங்கட்டமாக போச்சு. சன்சியுமே என்னம்மா இப்படி சொல்லியிருக்கிறாங்க, நீ என்ன சொன்னாலும் சரி சன்சி, என்ன சொல்லினாலும் சரி, நீ வந்து தகுரியமாக சொல்லிக்கோ, நீ வந்து நல்லா திமிராக சொல்லிக்கோ, எங்கள் அப்பா வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணுற பிஸ்னஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நீ வந்து கெத்தாக சொல்லிக்க சன்சி. யார் எப்படி சொன்னாலும் பரவாயில்ல. சன்சி சுகஸ்தி ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு சொன்னேன், எங்கள் அம்மா வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணுற லிக்விட் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நம்மனால நிறையா வீட்டு பாத்ரூம் வந்து க்ளீனாக இருக்குது, சுத்தமாக இருக்குது அப்படிங்கிறத நீ வந்து ரொம்ப கர்வமாக திமிராக சொல்லிக்க சன்சி அப்படின்னு நான் சன்சியை கூப்பிட்டு சொன்னேன். உன் முகம் சரியில்லை, நட சரியில்லைன்னு சொன்னால் கூட யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு கோவம் வராது, இருக்கிறதா இருக்குன்னு. ஆனால் அவங்க எங்களோட தொழிலை பற்றி பேசும் பொழுது அவ்வளோ கோவம் வருது. நான் இப்போவுமே சொல்லிக்கிறேன், திமிராக சொல்லிக்கிறேன், இந்த இடத்துல நான் கக்கூஸ் கழுவுற வேலை தான் பார்க்குறேன், அந்த வேலையில் ஃபஸ்ட்டாக இருக்கிறேன் சரியா. ஈரோட்டில் எங்களவுக்கு யாருமே பண்ண முடியலன்னு நிறையா பேர் நல்ல கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க.
இன்ன வரைக்குமே நாங்கள் சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கோம். உன்னால் வெறும் கமெண்ட்ஸ் மட்டும்தான் போட முடியும். ஆனால் என்னால் அந்த கமெண்ட்ஸை யூஸ் பண்ணி சம்பாதிக்கவும் முடியும். தான் இந்த வீடியோ மூலியமாக நான் சம்பாரிச்சுக்கிட்டும் இருக்கிறேன். கக்கூஸும் கழுவிட்டு இருக்கேன். கக்கூஸ் கழுவுறதுல நம்பர் ஒன்னாகவும் இருந்துக்கிட்டு இருக்கேன். அடுத்தவங்க தொழிலை சொல்லி மட்டும் நீங்கள் யாருமே வந்து நெகட்டிவாக பேசாதீங்க. ரஜினி சொல்கிற மாதிரி எந்த தொழில் செய்தால் என்ன, செய்யும் தொழில் தெய்வம் என்று பட்டுக்கோட்டையில் பாட்டில் சொன்னானேங்கிற மாதிரி அவங்க அவங்க தொழில் அவங்க அவங்களுக்கு தெய்வம் தான். எனக்கு என்னோட கக்கூஸ் கழுவுற தொழில் தெய்வம் தான். கக்கூஸ் கழுவுறவங்க இல்லாமல் போனால் தான் இந்த கமெண்ட் போட்டாங்கல்ல, அவங்க வீட்டு நாத்தமெல்லாம் வெளியே வரும். உன் வீட்டு கக்கூஸை நீ தானே கழுவுவ? நீ என்ன கமெண்ட் போட்டாலும் நானும் என் குடும்பமும் பெருமையாக சொல்லிப்போம், எங்களோட தொழில் கக்கூஸ் கழுவுறது தான்.